பாட்டி பாட்டி ஏதாவது விளையாட்டு சொல்லி கொடுங்க பாட்டி.
ஹனி, பாட்டி வச்சு என்ன கேம் விளையாடலாம்? பாட்டிக்கு என்ன கேம் தெரியும்? அப்படியே சொன்னாலும் அந்த காலத்து விளையாட்டு சொல்லுவாங்க.
அன்பு, அந்த காலத்து கேம் விளையாண்டாலும் சூப்பரா இருக்கும். முதல்ல பாட்டி கிட்ட ஐடியா கேட்போம்.
அன்பு, என்ன நினச்சிக்கிட்ட என்னை பற்றி? பேராண்டி, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் என் கூட்டாளியோட எப்படி விளையாண்டேன் தெரியுமா? நாங்கள் விளையாண்ட மாதிரிலாம் நீங்கள் விளையாண்டே இருக்க மாட்டீங்க. நான் ஒரு கேம் சொல்லி கொடுக்குறேன், என்ன சுற்றி சுற்றி வாங்க. அப்புறம் பாட்டி பாட்டி 1க்கு, பாட்டி பாட்டி 2க்குன்னு கேளுங்க. இப்படி 10 வரையும் கேளுங்க. நான் தரமாட்டேன் விடமாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
என்னது இது என்ன விளையாட்டு? பாட்டி பாட்டி ஒண்ணுக்கா? இது என்ன விளையாட்டு? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. பிளாக்கி, கிண்டல் பண்ணாத, விளையாண்டு பாரு. பாட்டி சொல்ற விளையாட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கும், சரியா? சரி பாட்டி, நாங்க கேம் ஸ்டார்ட் பண்றோம். நீங்க சொல்ற மாதிரியே நாங்க விளையாடுறோம். நாங்க விளையாட ஆரம்பிக்கலாமா? எல்லாரும் ரெடியா நின்னுக்கலாம். பாட்டி கிட்ட கை நீட்டி பாட்டி கிட்ட கேட்கலாம். பாட்டி பாட்டி ஒண்ணுக்குன்னு எல்லாரும் கோரஸா கேட்போம். பாட்டி விட மாட்டேன்னு சொல்லுவாங்க.
விடமாட்டேன்,
விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன். பசங்களா போய் தொலைங்க.
பசங்களா போய் தொலைங்க. பசங்களா வாங்க. வரமாட்டோம். பசங்களா வாங்க. வரமாட்டோம். பசங்களா வாங்க. வந்துட்டோம். சொல்லுங்க பாட்டி.
பாட்டி என்ன தர்றாங்க? இருங்க கேட்போம். எல்லாம் கோரஸா கேட்போம். பாட்டி பாட்டி என்ன தர்றீங்க?
ஊசி.
ஊசி எதுக்கு?
பை தைக்க.
பை எதுக்கு?
காசு போட.
காசு எதுக்கு?
கத்தி வாங்க.
கத்தி எதுக்கு?
உங்களை குத்த.
ஏய் வாங்க எல்லாரும் ஓடிடலாம். பாட்டியால ஏஞ்சி ஓடி வர முடியாது. வாங்க எல்லாரும் ஓடிடலாம். ஏய் வாங்க பாட்டிகிட்ட போலாம். பாட்டி பாட்டி நாங்க ஓடணும்ல, உங்களால வர முடியல பாத்தீங்களா? நாங்க தப்பிச்சு போயிட்டோமே.
பிள்ளைங்களா எங்கே போனீங்க?
மாமா வீட்டுக்கு.
எதுக்கு போனீங்க?
லட்டு சாப்பிட.
இந்த பாட்டிக்கு எனக்கு.
புறாக்கு.